இனி ஒருபோதும் அசர போகிறது கிடையாது, சோர்ந்து போகிறது கிடையாது, துவண்டு போக போகிறது கிடையாது. செய்ய போகிற பணிகள் எல்லாம் இனிமேல் தீவிரமாக இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முன்னெடுப்பு காரியங்கள் எல்லாம் மக்களுக்காகவே இனிமேல் செயல்படும்ன்றதை நிரூபிக்க போகிறோம். பாருங்கள்.
பெரியாரின் பேரனே, மன்னா மன்னா எங்க உரிமையின் காவலா.
பாரு, டச் பண்ணா போதும்.
நல்லா போடணும்ப்பா. எங்கே பார்த்தாலும் ஆக்சிடென்ட் இதான் பெரிய அதிகமாக. அது சரி பண்ணால் போதும். இருக்கிற விலைவாசி அப்படியே இருந்தால் கூட பிரச்சனை இல்லை.
அக்கா, ஆட்சிக்கு வரோம், எல்லாத்துக்கும் பட்டா வாங்குறோம், ஃபுல்லாக ஐஸ் கொடுக்குறோம்.
இப்போ மெயினாக பொம்பளை பசங்களுக்கு பாதுகாப்பு வேணும்ப்பா.
ஆ போதுங்க, சூப்பருங்க.
எங்கள் வீட்டிலே மூணு குழந்தை இருக்குது. அது மூணு பசங்களுக்கு பாதுகாப்பு இருந்தால் போதும். நேற்று ஒரு பொண்ணை ஸ்கூலுக்கு போன பொண்ணை கொலை பண்ணி போட்டாங்க.
கண்டிப்பாக
பன்னெண்டாவது படிக்கிற வயிறு எரியுது. பெத்த பசங்களை குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியல. அப்படி இருக்குது கதை. பாதுகாப்பே இல்லைப்பா.
கண்டிப்பாக மாறுங்க, எல்லாமே மாறுங்க.
அதை மட்டும் மாற்றினா போதும். உங்களுக்கு vijay சார்கிட்ட சொல்லி அதை மாற்று,
Thalapathi ஆட்சியில் வந்த உடனே எல்லாமே மாறும்.
சரி, இப்போ நீங்கள் vijay வந்தால் என்ன
அதை மாற்றினா போதும்.
மகளிர் மகளிருக்கான ஆட்சியாக இருக்கும்.
மாற்றம் பண்ணுவார் நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அதுதான் நினைக்கிறேன். பெண்களுக்கு அதிகமாக பாதுகாப்பு கிடைக்கும். அதுதான் ரொம்ப எல்லாம்.
நிச்சயம் இருக்கிறார்.
மற்றதெல்லாம் எல்லாம் வந்துன்னு போயிருந்தாங்குது. அதெல்லாம் நம்ம வேணாம். பொம்பளைப்பா இந்த கஞ்சா ஒழியணும். இந்த கஞ்சா ஒழியணும்ப்பா.
கண்டிப்பாக போதை போதை கலாச்சாரம்,
கஞ்சாப்பா எவன் பார்த்தாலும் கஞ்சா அடிக்கிறான். ஆமாப்பா, இப்போ ரொம்ப இந்த கஞ்சா அடிச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு அவனுங்களுக்கே தெரில.
அதனால தான் இந்த தப்பெல்லாம் நடக்குது.
அதுதான்ப்பா, அது ரெண்டு மட்டும் தான் ஒழியணும்ப்பா. இவ்வளோ ஜெயலலிதா ஆட்சியில் கூட கஞ்சா இல்லைப்பா.
கண்டிப்பாக, நிச்சயம் உண்மைதான்.
இப்போ T M K வந்து ரொம்ப கஞ்சா. அது மட்டும் இது பண்ணுங்கப்பா.
சரி, ஆ இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆ அவர் வந்தால் ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக, நிச்சயமாக. அது நிச்சயமாக. உங்கள் வீட்டில் எத்தனை ஓட்டு இருக்குது?
ஆ இருக்கு, ஒம்பது ஓட்டு.
ஒன்பது ஓட்டில் எல்லாரும் vijayக்கு போடுவீங்களா?
vijay தான் ஆதரவு.
நன்றி நன்றி.
வரனா.
நீ வாப்பா வாப்பா வாப்பா. மிஸ்கால் கூட பார்க்கல நீங்க.
சாதி எனும் சாக்கடை இங்க மாறா மாறி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல.
லொக்கேஷன் போகணும்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க vijay உங்க vijay உயிர் என்ன வரனா. உங்க vijay உங்க vijay எளியவன் குரல்னா. உங்க vijay உங்க vijay தனியார் இல்ல கடல்னா. உங்க vijay உங்க vijay எளியவன் குரல்னா. உங்க vijay உங்க vijay தனியார் இல்ல கடல்னா. மக்கள் தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா. உங்க vijay உங்க vijay உயிரென்ன வரனா. உங்க vijay உங்க vijay எளியவன் குரல்னா. உங்க vijay நான் வரேன்.